வெற்றிகரமான சத்தியம். மீதமான சபையும் அதன் ஊழியமும். ஜூன் பதினாறு. கசப்பின்றி நிலைத்திருத்தல். ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாக போஷிக்கப்படத்தக்கதாய் வனாந்தரத்திலுள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினான்கு. நெல்சன் மண்டேலா சிறைவாசம் அனுபவித்தாலும் தன் நாட்டின் இன ஒடுக்குமுறையை ஒழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தை கைவிடவே இல்லை. அந்த போராட்டம்தான் மண்டேலாவை சிறைக்கு அனுப்பியது, குடும்பத்திலிருந்து பிரித்தது, அவரது இயக்கத்திற்கு உலகம் முழுவதிலும் ஆதரவை பெற்றுக் கொடுத்தது. மண்டேலா துன்பப்பட்டாலும் மனக்கசப்புடன் இருக்கவில்லை. மனக்கசப்பு என்பது ஒருவர் தான் விஷத்தை குடித்துவிட்டு தன் எதிரி சாக வேண்டும் என்று எதிர்பார்ப்பது போன்றது என்று அவர் சொன்னது மிகவும் பிரபலம். அவருக்கு பல ஏமாற்றங்கள் ஏற்பட்டன. ஆனால் சிறையிலிருந்து விடுதலையானார். அது மட்டுமல்ல, தென்னாப்பிரிக்காவின் ஜனாதிபதியாகவும் ஆனார். விசுவாசிகள் வேதாகம தீர்க்க தரிசனங்களுக்கு அர்த்தம் காண முயன்று கொண்டிருந்த வேளையில் அந்த நீண்டகால உபதிரவத்தின் முடிவில் மீதமான சபை உருவானது. தானியேல் ஏழு இருபத்தி ஐந்து. உலக நிகழ்வுகளில் தேவக்கரம் செயல்பட்டதற்கு அது தெளிவான சான்றாக இருந்தது. வெளிப்படுத்தல் பனிரெண்டு பனிரெண்டு. ஆனால் மீதமான திருச்சபை ஏன் உருவானது? மார்ட்டின் லூதரும் பிற சீர்திருத்தவாதிகளும் துவக்கின சீர்திருத்தம் ஸ்தம்பித்திருந்தது. முதலிலிருந்த சீர்திருத்த உணர்வு தொடர்ந்து காணப்படவில்லை. தானியேல் ஏழு இருபத்தி ஐந்து. முன்னுரைத்தபடி ஆயிரத்தி இருநூற்றி அறுபது ஆண்டுகளின் முடிவில் போப் கைது செய்யப்பட்டாலும் சீர்திருத்தவாதிகள் உருவாக்கின சபைகளில் குறைந்தளவே எழுப்புதல் காணப்பட்டது. ஆனாலும் பலர் தேவ வார்த்தையை ஆராய்ந்து முடிவு காலம் வந்துவிட்டதை உணர்ந்தார்கள். தானியேல் பனிரெண்டு நான்கு. தேவன் அந்த வேதாகம மாணவர்களை ஜோசப் உல்ஃப், வில்லியம் மில்லர் போன்றவர்கள் இரண்டாம் வருகையின் செய்தியை அறிவிக்குமாறு வழிநடத்தினார். செயலில் காட்டுங்கள். முன்னோடிகளான அந்த சீர்திருத்தவாதிகளை நினைவு கூறும்போது நீங்களும் உங்கள் விசுவாசத்தில் உண்மையோடு இருப்பதற்கு தீர்மானம் செய்யுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினான்கு முதல் பதினேழு வரை, தானியேல் ஏழு இருபத்தி ஐந்து, தானியேல் பனிரெண்டு நான்கு வசனங்கள். ஆமேன்.